அனைவருக்கும் வணக்கம். Pathira Kali அம்மன் மந்திரம் யூடியூப் சேனல் சார்பாக நம்ம இன்றைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காமதேவனுடைய ஒரு மந்திரத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கு பதிவில் பார்க்க போகிறோம். இந்த மந்திரம் எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு விஷயத்துக்காக, ஒரு விஷயத்தன்மைக்காக, கணவன் மனைவி விஷயத்துக்காக, காதலர்கள் விஷயத்துக்காகத்தான் இந்த மந்திரத்தை கூடுதலாக பயன்படுத்துகிறாங்க. அப்போது இந்த மந்திரத்தை நம்ம எப்படி எளிமையாக நமக்கு யூஸ் பண்ணிக்கிறது அப்படின்ற ஒரு பதிவை தான் நம்ம இன்றைக்கு பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம இந்த மந்திரத்தை முதன்முறையாக வந்து ஒரு வளர்பிறை வெள்ளிக்கிழமை நாட்களில் நீங்கள் ஆரம்பிங்க. காலையில் வெள்ளனா ஒரு ஆறு மணிக்கு குளித்து முடிச்சுட்டு சுத்தபத்தமாக நீங்கள் வந்து பூஜை அறைக்கு போயிட்டு ஒரு வெள்ளை வஸ்திரம் உடுத்திக்கிட்டு ஒரு நெய் தீபம் ஒன்று ஏற்றிக்கங்க. அதில் வந்து ஒரு வாழை இலையில் பொங்கல் அல்லது இனிப்பு உங்களால் முடிஞ்ச ஒரு படையலை இட்டுட்டு அந்த இடத்துல கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் நீங்கள் வச்சுக்கோங்க. ஒரு தீபம், அது சூடம் பற்றி, அதாவது வாசம், அந்த பூஜை அறை வந்து கொஞ்சம் வாசமாக இருக்கணும். நீங்கள் உடலை வந்து வாசனை திரவியங்கள் நீங்கள் வந்து அணிஞ்சிக்கோங்க. அப்போது இது பண்ணி முடிச்சுட்டு நம்ம அந்த காமதேவன்கிட்ட நீங்கள் வணங்குங்க. உங்களோட கோ காமதேவனை வணங்கிட்டு அதன் பிறகு உங்களோட கோரிக்கை எந்த காரியத்துக்காக பண்ணுறீங்களோ அந்த கோரிக்கையை வச்சுட்டு நீங்கள் முழுக்க முழுக்க நீங்கள் வந்து உங்களையும் அந்த தெய்வ தேவதையும் நீங்கள் நம்பி இந்த மந்திரத்தை சொல்லணும். மொத்தம் நூற்றி எட்டு உரு வச்சு ஒன்பது நாள் நீங்கள் சொல்லையிலே நீங்கள் ஆசைப்பட்ட நபர் வந்து, அதாவது நீங்கள் வசியம் பண்ண நினச்ச நபர் வந்து உங்களுக்கு வசியம் ஆயிடுவாங்க. இந்த முறைகளில் வந்து நீங்கள் அந்த தெய்வத்து மேலே வச்சுருக்க நம்பிக்கையும் நீங்கள் அந்த உச்சரிக்கிற மந்திரத்துலேயும் தான் இந்த சக்தின்றது இருக்குது. இந்த சக் இந்த மந்திரத்துக்குன்னு பல வழிமுறைகளை நம்ம பூஜை பண்ணி கொடுக்குறாங்க. அப்போது நம்ம இந்த மந்திரத்தை நம்ம இவ்வளோ எளிமையாக பண்ணிலே நம்மளோட காரியத்தை வந்து நம்ம அடைஞ்சிட முடியும். அப்போது இந்த மந்திரம் வந்து ஓம் க்ளீம் காமதேவாயை நமக. இதுதான் இந்த மந்திரம். ரொம்ப எளிமையான மந்திரம் தான். இந்த மந்திரம் யார் வேணால் சொல்லலாம். இந்த மந்திரத்தை சொல்லி பயன்படுங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.